ஹலோ மக்களே வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, how to delete YouTube channel. நீங்கள் யூஸ் பண்ணாத ஒரு யூடியூப் அக்கௌண்ட் இருக்குண்டா அது எப்படி டெலிட் பண்ணுறது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் யூடியூப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி போட்டு ரைட் சைடில் ஒரு லோகோ கிடக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, லோகோ நீங்கள் கிளிக் பண்ணின உடனே என்ன செய்யணும்னா சுவிட்ச் அக்கௌண்ட் வந்து கிடக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. சுவிட்ச் அக்கௌண்ட் கிளிக் பண்ணின உடனே நீங்கள் மொ உங்கள் யூடியூப் எத்தனை யூடியூப் கூகுள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அதை எல்லாத்தையும் காட்டும். இதில் உங்களுக்கு டெலிட் பண்ணக்கூடிய அக்கௌண்ட் எதுவோ, நீங்கள் யூஸ் பண்ணாத அக்கௌண்ட் எதுவோ அதை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணின பிறகு கூகுள் அக்கௌண்ட் வந்து கிடக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் கூகுள் அக்கௌண்ட்டுன்றதை கிளிக் பண்ணின உடனே சர்வீஸ் ஆகிக்கிட்டுருக்கு. கொஞ்சம் நேரம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கூகுள் அக்கௌண்ட் ஒன்று வந்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணினா அந்த சேனலோட பேரும் வந்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி டேட்டா அண்ட் ப்ரைவசி என்று கிடக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. டேட்டா அண்ட் ப்ரைவசியை கிளிக் பண்ணிவிட்டு கீழே நல்லா ஸ்க்ரோல் பண்ணுங்கள். நல்லா கீழே ஸ்க்ரோல் பண்ணின பிறகு கீழே பார்த்தீங்கன்னா டெலிட் your Google அக்கௌண்ட்டுன்னு கிடக்கும். டெலிட் your Google account, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணினோன்னா கொஞ்சம் நேரம் ஸ்க்ரோல் ஆகுது. இப்போ வெரிஃபை டு, அதாவது நீங்கள் உங்கள் மொபைலில் ஏதாவது பின் நம்பர் போட்டிருந்தீங்கன்னா, லாக் பின் நம்பர் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அதை அன்லாக் பண்ணினீங்கன்னா ஓகே முடிஞ்சு. இப்போ வெரிஃபை ஆகிட்டுது. ஓகே, இப்போ டெலிட் your Google அக்கௌண்ட்னு வந்துருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாக்ஸ் காட்டியிருப்பாங்க. அந்த ரெண்டு பாக்ஸையும் நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாக்ஸையும் நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணின பிறகு பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா டெலீட் அக்கௌண்ட்டுன்னு கிடக்கும். டெலீட் அக்கௌண்ட் கிடக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணின உடனே சரி, அவ்வளோதான் மக்களே, உங்களுடைய யூடியூப் அக்கௌண்ட் வந்து பெர்மனண்ட்டாக டெலீட் ஆகிடுச்சு. அந்த பாக்ஸில் என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா உங்கள் யூடியூப் அக்கௌண்ட்டை பெர்மனெண்ட்டாக டெலிட் பண்ணணுமான்னு கேட்டாங்க. அது பெர்மனெண்ட்டாக டெலிட் பண்ணணும்னா நீங்கள் இந்த பாக்ஸில் டிக் கொடுத்தீங்கன்ட்டு டெலிட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா ஓகே, டெலிட் ஆகிடுச்சு. இப்போ திரும்பவும் யூடியூப்புக்குள்ளே வந்து ரைட் சைடு லோகோ கிளிக் பண்ணி திரும்பவும் அதே மாதிரி டெலிட் ஆகிடுச்சா இல்லையான்னு பார்ப்போம். இந்த சுவிட்ச் அக்கௌண்ட் ஒன்று கிடக்கல, ஸ்டார்ட் பண்ணிங்க நாங்கள் சுவிட்ச் அக்கௌண்ட் ஒன்று கிளிக் பண்ணினோம்ல, அதை நீங்கள் திருப்ப கிளிக் பண்ணினீங்கன்னா நீங்கள் இப்போ என்னென்ன டெலிட் உங்களுடைய யூடியூப் சேனல் இருக்குன்றதை காட்டும். இப்போ என்னோட முதல்லேருந்து சேனல் வந்து இல்லாமல் போயிடுச்சு. ஓகே மக்களே, இப்படி தான் உங்கள் யூடியூப் சேனலில் பெர்மனெண்ட்டாக டெலீட் பண்ணுறது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.